அது ரெண்டுக்கும் போகல.
நெடுந்தீவுக்கும் கோயில் போகலைன்னு சொல்லி கொஞ்சம் அதில் கொஞ்சம் விலத்தி இருக்க போகிற மாதிரி இருக்காது சிந்தை.
ம். இல்லை, அவர் அவர் செய்கிறதும்
பிரதேச கூட்டங்களும் போகாமல் இருப்போம் வந்துட்டு.
தெரியத்தான், மக்களுக்கும் தெரியத்தானே வேணும்.
ஏன் போகாம இருக்கணும்னு முடிவெடுக்கிறார்?
ஆ இல்லை, அவர் எடுத்து என்னென்றா
ஏன் போகாம இருக்கணும்னு முடிவெடுக்கிறார்?
மக்களுக்கு மக்களுக்கு விளங்க வேணும் என்ன.
அவர் விளங்கணும். அதுக்காண்டித்தான் தான் போனால் கேள்வி இதில் கேட்குறாங்க கொண்டுறாங்கன்னு சொல்லி எல்லாம் இதன்று ரெண்டு மாதிரி தான் அதை போகாமல் வந்து யாழ் யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்கும் போவார்.
ம்.
இது ரெண்டுக்கும் மற்ற பாப்பம் விட்டு பாப்போம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்கட்டும், என்ன மாதிரி கொண்டு போயின்னு வந்து பாப்போம் இருக்கிறேன்.
இல்லை, அரி அந்த வியூகத்தை பார்க்குறாரு நான் நினைக்கிறேன்.
ஆமா. முதலாவது இன்றைக்கு இந்த வர்த்தகமானியால காணி அபிவிருத்தி காணி கையகப்படுத்த தொடர்பான விடயம் வந்து அரசால வாபஸ் வாங்கி பெறப்பட்டிருக்கின்ற ஒரு தகவல் பார்த்தேன்.
ம்.
அதே நேரத்துல உம், அதே நேரத்துல இன்றைக்கு அந்த வெற்றிக்கும் அந்த அந்த மாற்றத்துக்கு இன்றைக்கு அரசின் அந்த சட்டத்திட்ட நடைமுறையை மாற்றம் செய்ய வச்சதுல பெரும் பங்கு கஜேந்திரகுமார் ஆஹ், பொன்னம்பலத்துக்குரியதுன்னு சொல்லியும், அதுல ஸ்ரீதரன் ஐயாவும் அதுல பங்கெடுத்திருக்காருன்னு சொல்லியும், உண்மையிலேயே இந்த ஒற்றுமையான பயணிப்புன்றது அஹ், இன்றைக்கு தேசிய அரசாங்கத்தின் எல்லா விடயங்களும் காலப்போக்கில இந்த சமூகத்தில சாத்தியப்படாது. ஒற்றுமையா எங்கட சமூகம் நின்றால் எங்கட அரசியல் அரசியல் தலைமைகள், தமிழ் அரசியல் தலைமைகள் மக்களுக்கான விடயத்துல ஒற்றுமையாக நின்றால் கன விடயங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம் என்ற ஒரு தெளிவை வந்து இந்த சமூகத்துக்கு கொடுத்திருக்குது. அப்ப இங்கே வந்து எந்த அரசியல் கட்சி எதிர்காலங்களை மக்கள் மத்தியில நிலைக்க போகுதுன்றதுக்கு அப்பால மக்களின் அடிப்படை வாழ்வியலுக்கான சிந்தனைகள்ல ஒற்றுமையா பயணிக்கணும்ன்ற ஒரு மாற்றம் உருவாகினால்தான் மாற்றம் உருவாகினால்தான் நாங்கள் இனிவரும் காலங்கள்ல நல்ல ஒரு அரசியல் மாற்றத்தோட மக்களுக்கான சிந்தனையோட சிந்தனையோட பயணிக்கலாம்ன்ற ஒரு முடிவை வந்து இந்த காணி பறிப்பு என்ற விடயத்துல ஒற்றுமை என்ற ஒரு விடயம் எங்களோட சமூகத்துக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டி இருக்குது. அதுல இனிவரும் காலங்கள்ல ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அல்லது அது சாராத வேற வேற தங்களால தான் இந்த மாற்றம் வந்து என்று சொல்லி அந்த வெற்றியையும் அந்த உரிமையையும் தங்களுக்கான ஆக்கி கொள்ளுவினம். அது யாரோ அம்பு விட யாரோ உரிமை கோர்ற மாதிரியான வாழ்வியலா தான் போக போகுது. அதுல சுமந்திரன் ஐயாவும் பங்கெடுக்கிறன்ற மாதிரி சில சில தகவல்களை பார்த்து கொண்டிருந்தோம்.
ஆனால் இனி வரும் காலங்களில் இந்த அரசியல் மாற்றம்ன்றதுக்கு அப்பால இந்த அரசியல மக்கள் யாரை விரும்புகிறார்கள் என்றது தேர்தல் அல்லது பிரதேச சபை அல்லது மாகாண சபை தேர்தல் முடிவுகள் தான் இன்றைக்கு பிரதிபலிக்கிறது. அப்ப இந்த சமூகத்துல நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் மக்கள் சார்பான மக்களின் அடிப்படை வாழ்வியல் சார்பான விடயங்களை பிள்ளைகளை தட்டி கேட்கிற அரசியல் தலைமைகள் தேவையா, அல்லது எதுக்கும் விலை போகாத நேர்மையாக வெளிப்படைத்தன்மையோட இந்த சமூகத்தின் அடிப்படை தேவைகளுக்காக பயணிக்கிற அரசியல் தலைமைகள் தேவையா, அல்லது எந்த ஒரு மக்களின் விடயங்களையும் பங்கு பங்கு பெற்றி கொள்ளாத ஆனால் மக்களை ஏதோ ஒரு அரசியல் வஞ்சக புகழ்ச்சியோட அல்லது அரசியல் சாணக்கியத்திய சாணக்கியத்தோட இந்த சமூகத்தை நெறிப்படுத்தி கொண்டு போற அரசியல் தலைமை தேவையா? இதை இந்த மக்கள் முடிவு செய்ய வேணும். அந்த முடிவுன்றது தேர்தல் முடிவுகள்ல தான் இருக்குது. அப்ப இதற்கான ஒரு கேள்வியை நானும் ஒரு சில நேரங்கள்ல இந்த தளத்துல கேட்டிருக்கிறேன். இதை வச்சு கொண்டு எங்களோட சமூகம் அரசியல் தெரிவுகளை செய்து அரசியல் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள். என்ன காரணமாக காரணங்களை வச்சு கொண்டு அந்த முடிவை மக்கள் இறுதி நேரத்தில் எடுக்கின்றார்கள் என்றது இன்றைக்கு எங்களுக்கு ஒரு ஐயப்பாட்டுக்கான ஒரு கேள்வியாகத்தான் இருக்குது. அந்த கேள்விக்கான ஒரு பதிவாகத்தான் வைத்தியர் அர்ஜுனா போட்டிருக்கிற அந்த பதிவை நான் பார்க்கிறேன். இனி வரும் காலங்களில மக்கள் மக்களுடைய கருத்துக்கள், மக்களுடைய எண்ணங்கள், அதனூடாக இன்றைக்கு பிரதேச கூட்டங்கள்ல நடக்கிற விடயங்கள், இனிய அரசியல் கட்சிகள் மாதிரி அந்த அஞ்சு வருஷத்துக்கு இதே அர்ச்சுனாவும் பாராளுமன்றத்துல போய் ஏனைய அரசியல் தலைவர்கள் போன்று அமைதியாகவும் மென்மையாகவும் நாலு பேரோட சிரிச்சு பேசி கரைச்சு கதைச்சு போட்டு இந்த தேசிய அரசாங்கத்தின் தவறுகள் எதையும் சுட்டி காட்டாமல் தேசிய அரசாங்கம் சார்ந்த நல்லிணக்க செயற்பாடுகளோடு பயணிச்சு போட்டு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த தேர்தலை, அதாவது இந்த அரசியல் பயணத்தை விட்டு விலகி போறதா, அல்லது இந்த மக்களுக்கான உண்மையான செயற்பாட்டு ரீதியாக, உணர்வு ரீதியாக, தன் சார்ந்த எண்ணங்கள் ரீதியாக எந்த கொள்கையை தனது மனதில் எடுத்துக்கொண்டாரோ அந்த கொள்கை நோக்கி பயணிக்கிறதான்றது மக்களுடைய கருத்துக்களுக்கு பிறகுதான் தீர்மானிக்கப்படும் என்ற ஒரு சிந்தனையை தான் நான் பார்க்கிறேன். இனி வரும் காலங்களில் நிச்சயமாக அதுக்கான மாற்றங்கள் மக்கள் தான் கொடுக்கணும், மக்கள் தான் அந்த சிந்தனைகளை உருவாக்க வேணும். இதே போல ஒரு அடுத்த கேள்வி வருது, நாங்கள் அந்த ஆணையை கொடுத்து தான் ஏனைய அரசியல் தலைவர்களை விட அரசியல் தலைமைகளை விட அர்ச்சுனா நேர்மையாக உண்மையாக செயற்படுவார் நம்பிக்கையோடு அனுப்பி வச்சிருந்த நாங்கள்.
டாக்டருக்கு ஏன் இந்த திடீர் எண்ணங்கள் உருவாகி இருக்கின்ற ஒரு கேள்வி வந்து இந்த சமூகத்தில் எழும்புது. நாங்களும் இந்த தளங்கள்ல சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வரைக்கே அந்த சமூகம் நாங்கள் காலம் முழுக்க அர்ச்சுனாக்கு சார்பாகத்தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம், அர்ச்சுனானுடைய தவறுகளை ஏற்றுக்கொள்றோம் இல்லை என்ற சில பதிவுகளையும் சில சில இடங்கள்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த தளங்களை நாங்கள் ஏழு மாசத்துக்கு மேல பயணிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் தவறுகளை ஒரு காலம் ஏற்காம விட்டதா ஏற்காமல் விட்டதாக வரலாறுகளே இந்த தளங்கள்ல இல்லை. அவருடைய அரசியல் பயணத்தில் ஆரம்ப கால கட்டங்கள்ல அவரது பேச்சுக்கள், அவரது கதைகள், அவரது முரண்பட்ட விதமான சில சில பதிவுகளை நாங்களும் சமூக வலைத்தளங்கள்ல தவறு என்றுதான் பதிவு செய்திருந்த நாங்கள். ஆனால் பாராளுமன்ற ஒரு தெரிவுக்கு பிறகு, பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பிறகு இந்த சமூகத்துல அவர் என்ன பிழையான புரள்வான சமூகத்துக்கு பிரச்சனையான விஷயங்களை கையாண்டுட்டார், சொல்லிட்டார் என்ற ஒரு தகவலை கேட்டால் இன்ற வரைக்கும் அதை கொண்டு வந்து ஆக்கப்பூர்வமாக இந்த தளங்கள்ல கதைக்கிறதுக்கு யாருமே தயாராக இல்லை. இல்லை அந்த தளங்கள்ல கொண்டு வந்து எங்கூட தங்கள் அரசியல் சிந்தனையை, அர்ச்சுனாக்கு எதிரான அரசியல் சிந்தனையை முன்வைக்கிறதுக்கு ஆதாரபூர்வமாக கதைக்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை. சில கருத்துக்கள் இந்த தளங்களில் பதிய பதிவு செய்யப்படுகிறது. நாங்கள் இந்த தளங்களிலே முறையற்ற விதத்தில் ஆக்களை ரக்கி அனுப்புகிறோம் என்று சொல்லி. ஆனால் இந்த தளத்தை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் நிச்சயமாக தெரியும் எப்படி என்று சொன்னால், இந்த தளங்களிலே நாங்கள் கேட்கப்படுற கேள்விகளுக்கும் அவர்களால் கேட்கப்படுற கேள்விகளுக்கும் மனச்சாட்சியை மீறி நேர்மையான பதிவுகளை மீறி இந்த தளங்கள்ல பதிவு செய்கிற ஆக்களை மட்டும்தான் நாங்கள் வெளியில தளத்தை விட்டு அனுப்பி வைக்கிறோம். மற்றும்படி முறையாக வந்து இந்த தளங்கள்ல உரிய முறைப்படி கதைச்சு கொண்டிருக்கிற யாரையும் வந்து நாங்கள் தளத்தை விட்டு அனுப்பி வைக்கிற எண்ணங்கள் இந்த சமூக தள வலைத்தளங்கள்ல எங்கள்கிட்ட இல்லை. இனிவரும் காலங்கள்ல நாங்கள் நேர்மையோட பயணிக்கிற எங்களுக்கு இல்லை, நாளைக்கு ஒரு கட்டத்துல சொல்ல போயினா இந்த பிரதேச சபை என்ற ஒரு விஷயத்திலே நீங்கள் அரசியல் ரீதியான எண்ணங்களை சொன்ன நீங்கள் மக்கள் உங்களை அங்கீகரிக்கல, மக்கள் உங்களோட கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளல, நீங்கள் அந்த விஷயத்துல தோத்து போனீங்கன்ற ஒரு கருத்துக்களையும் இந்த சமூகத்துல நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் அந்த விடயத்துக்கும் வாரம் மிக தெளிவாக இருக்கிறோம். இப்ப இல்ல, இனி வரும் காலங்கள்லையும் அர்ச்சுனாவும் அர்ச்சுனா சார்ந்த எண்ணங்களை கொண்ட நாங்களும் தெளிவா இருக்கிறோம். நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் சமூக பொறுப்போட தவறான விஷயங்களை தவறானவை என்றும் சொல்றதுக்கும் கதைக்கிறதுக்கும் அதை நியாயமான முறையில எடுத்து சொல்றதுக்குமான அரசியல் சிந்தனையோ சிறு சிறு அறிவு ஆற்றலோ எங்கள்கிட்ட இருக்கிறபடியால் நாங்கள் அந்த எங்களுடைய எங்களுடைய சிறு அறிவை வச்சு நாங்கள் கதைக்கிற அந்த விடயங்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ளா ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற முடிவுக்கு நாங்கள் வாரோம். ஆனால் அதற்காக எங்களுடைய கருத்துக்களும் எங்களுடைய எண்ணங்களும் சமூக பொறுப்பற்றவை அல்ல. சமூக பொறுப்பான விடயங்களைத்தான் நாங்கள் நல்ல எண்ணங்களோடு தான் இந்த தளங்களிலே பதிவு செய்கிறோம். அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக எங்களது கருத்துக்கள் ஒரு காலமும் தவறாக போக போவதில்லை.
ஒரு சமூகத்திலே ஊழல் நிறைஞ்ச சமூக பொறுப்பற்ற சமூகத்திலே மக்களுடைய பிரச்சனைகளை நேராக இறங்கி மக்களோடு சேர்ந்து அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை காண முடியாதவர்கள் செய்கின்ற அரசியல் தான் சரியாக இருந்தால், நாங்கள் சொல்லுகின்ற அர்ச்சுனாவால் முன்வைக்கப்படுகின்ற அரசியல் தவறானதுன்னு சொல்லி மக்கள் புரிந்து கொண்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. ஆனால் காலங்கள் கடந்த பிறகு இதே பதினாறு வருடங்கள் மாறி இன்னொரு பதினாறு வருடத்துக்கு பிறகு நிச்சயமாக இந்த சமூகம் வைத்தியர் போன்ற ஒருவரையோ வைத்தியரையோ நிச்சயமாக தேடித்தான் ஆகும். இன்றைக்கு ஒரு சில இடங்களிலே அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றது. அந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே என்ன நடந்தது, என்ன கதைக்கப்பட்டது, என்ன கேள்விகள் கேட்கப்பட்டது, அங்கு வைக்கப்பட்ட மக்கள் சார்ந்த அரசு அதிகாரிகள் சார்ந்த என்ன விடயங்கள் சார்ந்த எதுக்குமே இன்றைக்கு சமூகத்துக்கு தெரியாது. இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டத்திலே என்ன நடக்குதுன்றே தெரியாதுன்னு சொல்லினான். ஆனால் இன்றைக்கு அர்ச்சுனா செல்லாத அந்த அபிவி அபிவிருத்தி குழு கூட்டங்கள்ல தான் என்ன நடந்தது என்றே தெரியாமல் நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம். சில சில இடங்கள்ல உண்மையிலேயே நாங்கள் பிரகாஷ் அண்ணாவை பிரதான வேட்பாளராக நிறுத்தி பருத்துறையிலே கேட்கப்பட்ட அந்த பிரதேச சபையானது தோல்வி கண்டதுதான். ஆனால் இன்றைக்கு அந்த பிரதேச சபையில என்ன நடக்குன்னு தெரியாது, என்ன நடக்க போகின்றதுன்னு தெரியாது. அப்ப அந்த தெரிவை செய்த மக்களே அதற்கான தீர்வை கண்டுகொள்ள வேண்டியதுதான். அந்த இடங்களிலே இனி ஏன் நாங்கள் சென்று யாருக்காக நாங்கள் கதைக்கிறது? இந்த கேள்வியையும் நாங்கள் மக்களிடையே விடுற மக்களே தெரிவு செய்யட்டும். எந்தெந்த இடங்கள்ல இன்றைக்கு சும்மா உதாரணமா பார்த்தோம்னு சொன்னால், உப்பளம் என்ற ஒரு இடத்துல ஒரு பெரும் பிரச்சனை நடக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்திலேயே இருபத்தொரு பிரதேச பிரதேச சபைகளிலே இருபத்தொரு உறுப்பினர்களை கொண்ட அந்த வெற்றியை பெற்றுக்கொண்ட சிறீதரன் ஐயா இன்றைக்கு மூன்று மாத தவணை கேட்டுக்கின்றார் அந்த உப்பள பிரச்சனையை தீர்வு காண்பதற்கு. அப்ப இவ்வாறான தலைமைத்துவம் கொண்ட அரசியல் தலைமைகள் தான் எங்களுக்கு தேவையாக இருந்தால், அதை தீர்மானித்தது மக்களாக இருந்தால், அந்த மக்களே அதற்கான வலிகளையும் சுமந்து ஆக வேண்டும். எங்களுக்கு அதாவது ஒரு சோ ஒரு பா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்ற மாதிரி உப்பள பிரச்சனை என்றதும் அதுல எந்த அரசியல் தலைமைகள் தங்கள் சாராத சமூக நலத்தோட அந்த மக்களின் பிரச்சனையில கொண்டு வந்து இப்ப வரைக்கும் கதைச்சிருக்கணும், முயற்சி செய்திருக்கணும், பங்கு பெற்றிருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்க என்றால் வேறு எவருமே அந்த இடத்துல வந்து பொறுப்பான அரசியல் தலைவர்கள் அந்த மக்களோட பிரச்சனை எதையும் வந்து பாராளுமன்றத்துல கதைக்கல. அதே நேரம் பாராளுமன்றத்துல வைத்தியர் கதைச்ச போதும் அதை முன்மொழியிடம் வழிமொழியுடன் ஆமோதிக்கிறோம்னு சொல்லி எந்த விதமான மாற்று எண்ணங்களையும் சிந்தனைகளையும் சமூக பொறுப்போட எந்த அரசியல் தலைமையிலும் கதைக்க தயாராக இல்லை.